ஏர்போர்ட் மூர்த்தி பாரு. அம்மால தலைவர் திருமாவளவன் வாழ்க! தலைவர் திருமாவளவன் வாழ்க! தலைவர் திருமாவளவன் வாழ்க! தலைவர் திருமாவளவன் வாழ்க! அம்மாலே அம்மால பாடு பாடு இருடா டேய், ஒரு ஒரு- ஒரு நிமிஷம்.
சென்னையில் டிஜிபி அலுவலகம் முன்பாக புரட்சி தமிழகம் கட்சித் தலைவர் திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது விசிக ரவுடிகள் கும்பல் தாக்குதல் நடத்தியிருப்பது பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. விசிக தலைவர் திருமாவளவன் தன்னை கொலை செய்ய முயல்வதாக திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் புகார் அளித்திருக்கும் சூழலில் காவலர்கள் முன்பாகவே ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை விசிகவினர் காலணியால் தாக்கியதால் பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் திமுகவுடன் கூட்டணியில் நீடிப்பதற்காக பட்டியல் இனத்தவருக்கு எதிராக நடக்கும் கொடுமைகளை கண்டும் காணாமல் இருக்கும் திருமாவளவன் எதற்கெடுத்தாலும் சனாதனத்தை குறை சொல்லிவிட்டு திமுகவை காப்பாற்றுவதை குறியாக கொண்டிருப்பதை வன்மையாக எதிர்த்து வருகிறார் திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். உண்மையாகவே பட்டியலின மக்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என எண்ணும் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை விசிக கும்பல் தாக்கியிருப்பது நடுநிலைவாதிகளை அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கிறது. திமுகவும் விசிகாவும் தமிழகத்தில் பொறுக்கிகளையும் ரவுடிகளையும் போற்றி பாதுகாத்து வளர்ப்பதற்கு காவல்துறையும் துணை போகிறதா என்பதே மக்களின் கேள்வியாக இருக்கிறது.
ஏர்போர்ட் மூர்த்தி பாரு. அம்மால தலைவர் திருமாவளவன் வாழ்க! தலைவர் திருமாவளவன் வாழ்க! தலைவர் திருமாவளவன் வாழ்க! தலைவர் திருமாவளவன் வாழ்க! அம்மாலே இருடா டேய், ஒரு ஒரு- ஒரு நிமிஷம். அத்தா பொட்ட.